Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவினுடைய மரணம், சர்வதேசத்தின் புதிய அதிர்வலைகள் என்ன? இஸ்ரேல் 24 மணி நேரங்களில் இரண்டு பெரும் தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றது. முதலாவது லெபனானில் பவுட் ஷுக்கர் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய அதி உன்னத முக்கியமான தலைவர் 200க்கு மேற்பட்ட அமெரிக்க மரைன் படை பிரிவினரை தீர்த்து கட்டிய ஒருவரை இஸ்ரேல் தீர்த்து கட்டியது முதலாவது வெற்றி என்று சங்கநாதம் எழுப்பியது. இரண்டாவதாக லெபனானில் இருந்த தாக்குதல் அதிர்வலைகள் அடங்க முன்னர் இஸ்ரேலினுடைய பிரதான எதிரியாகிய ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் வைத்து அடுத்த தாக்குதலை நடத்தி இஸ்ரேலினுடைய ஜென்ம எதிரியாகிய ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை கொன்றது. இரண்டு பெரும் தலைவர்களையும் கொன்ற பின்னதாக இஸ்ரேல் பேச்சுவார்த்தைக்கு தயார், லெபனானுடன் போருக்கு தயாரில்லை என்று கூறினாலும் ஹிஸ்புல்லா அமைப்பு எதிரி தாக்குதலை நடத்தி போருக்கு வா வா என்று அழைப்பதனால் 1,00,000 பேர் கொண்ட தன்னுடைய படை பிரிவு உடன் போருக்கு தயாராக இருப்பதாக சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றார்கள். இது பிராந்தியத்தை பெரிதும் சூடேற்ற போகின்றது. ஈரானினுடைய தலைநகரில் இந்த தாக்குதல் நடந்த காரணத்தினால் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவின் மீது விமர்சனம் வந்திருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேல் மீது ஒரு பாய்ச்சலுக்கு ஈரான் தயாராக வேண்டிய நிலை. இஸ்ரேலை பொறுத்தவரை போருக்கு தயாரில்லை என்றாலும் ஈரான், லெபனான் போன்ற நாடுகளால் வரக்கூடிய பேராபத்தை தாங்கள் எதிர்கொள்வதற்கும் தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. இந்த சம்பவமானது மத்திய கிழக்கு பிராந்தியத்தையே தீமூட்டி கொளுத்த போகின்றது என்று அச்சம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. கொல்லப்பட்ட ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவருடைய இடத்திற்கு யஹ்யா சின்வர் நியமிக்கப்படலாம் என்று சில செய்திகள் கூறுகின்றன. ஆனால் இந்த தாக்குதலின் பின்னால் AI தொழில்நுட்பத்தில் பலமடைந்துள்ள அமெரிக்கா திரைமறைவில் ஒளிந்திருக்கின்றது என்று இப்பொழுது மத்திய கிழக்கில் இருந்து வந்து கொண்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகளை அமெரிக்கா நிராகரித்தது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் சற்று முன்னர் ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது அமெரிக்கா ஒரு பொழுதும் இதற்கு பின்னால் நிற்கவில்லை என்றும் இதற்கும் அமெரிக்காவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் கூறியிருக்கின்றார். தொடர்பு இருந்தாலும் அவர் தொடர்பு இருக்கின்றது என்று கூறியிருப்பாரா என்பது சந்தேகம்தான். இஸ்மாயில் ஹனியாவினுடைய குடும்பத்தினர் இப்பொழுது காசாவில் இஸ்ரேலின் சுற்றி வளைப்பில் பணைய கைதிகளாக வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய எதிர்காலம் என்ன என்பது அடுத்த கேள்வி. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் ஒன்றை மட்டும் திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றது, தமது தலைவர் கொல்லப்பட்டது உண்மைதான். ஆனால் இப்பொழுது காசாவில் நடைபெற்ற போரானது புத்தம் புதிய பரிமாணத்திற்கு சென்றுவிட்டது. மத்திய கிழக்கு முழுவதுமே தீப்பற்றி எரிய போகின்றது என்று கூறியிருக்கின்றது. இஸ்ரேல் எதற்காக பேச்சுவார்த்தையின் முன்னணி தலைவர் மீது தாக்குதலை நடத்தியது? இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளை விடுதலை செய்யும், பேச்சுவார்த்தையில் ஒரு தீர்வு வரும் என்று காத்திருந்ததெல்லாம் இலவு காத்த கிளி போல பகல் கனவாக மாறிவிட்டது. விரக்தி அடைந்த இஸ்ரேல் இனிமேல் பணைய கைதிகளை பற்றி எந்த கவலையும் படாமல் ஹமாஸ் தலைவர்களை தீர்த்து கட்டுகின்ற இடத்திற்கு சென்றிருக்கின்றது. எனவே இப்பொழுது எல்லாமே கைமீறி போய்விட்டது.
ஒரு பேச்சுவார்த்தைக்கு விவகாரத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் சருகி போன ஒரு நிலையும் பெரும் போர் ஒன்று வருவதற்கான அபாய நிலையும் காணப்படுகின்றது. ஈரானினுடைய ஆதரவில் இருக்கின்ற அனைத்து தரப்பும் அடக்கி வாசிக்க இஸ்ரேலினுடைய எச்சரிக்கை என்று இதை கூறினாலும் கூட நேற்று லெபனானில் தாக்குதல் நடந்த பொழுது தாக்குதல் இலக்கம் 5, இன்று தெஹ்ரானில் தாக்குதல் நடந்த பொழுது தாக்குதல் இலக்கம் 6, ஹிஸ்புல்லா இனிமேல் தாக்குமாக இருந்தால் தாக்குதல் இலக்கம் 7, அதைத் தொடர்ந்து பெரும்போர் வெடிக்கும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய அவசர செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. தொடர்ந்து இணைந்திருங்கள், வேகமான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.